Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பௌர்ணமி விசாகம் தான். ஸோ என் வீட்டில் எப்படி நான் செலிப்ரேட் பண்ணேன்னு பார்க்கலாம். அண்ட் காய் மார்னிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு கோலம் வந்து நான் போட்டு வச்சுட்டேன். இதில் வந்து சரவண பவா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கோலம் வந்து போட்டிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் நான் சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. அண்ட் எப்படி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ஸ்டார் போட்டு அதில் விளக்கேற்றி அண்ட் நம்ம வந்து முருகனை வந்து தனியாக வச்சு நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அண்ட் இவருக்கு வந்து நெய்வேத்தியமாக நான் வந்து இந்த கார்த்திகை அப்பன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து நான் போண்டா சைஸில் பண்ணி வச்சுட்டு அண்ட் பால் வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் வந்து பழம் வச்சு நான் வந்து என்னோடய விரதத்தை வந்து விட்டுருந்தேன். அண்ட் இந்த மாதிரி வந்து நம்ம முருகனுக்கு உகந்த நாளில் இந்த மாதிரி பண்ணி நம்ம கந்த சஷ்டி கவசம் படிச்சோம்னா சூப்பராக இருக்கும். அண்ட் அது முடிஞ்சோடனேயுமே வந்து என்ன பண்ணிட்டேன்னா, நான் வீட்டில் கொஞ்சம் ஃபார்ம் ஆயில் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து நீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து இஞ்சி புளி இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். அண்ட் மைசூர் பருப்பு வந்து ரொம்ப நாளாக வந்து வச்சிருந்துச்சு. ஸோ அது நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு வச்சோம்னா வண்டு எதுவும் வராது. ஸோ அதனால நான் வந்து நான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அது வந்து லைட்டாக ஏதாச்சும் நம்ம வந்து தூக்கி போட வேண்டாம். ஸோ அதுக்காக. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிருச்சு. நம்ம எண்ணெய் நல்லா கொதியணும். அது மட்டும் இல்லை, நம்ம போடுற புளியும் அண்ட் இஞ்சியும் நல்லா கருகணும். ஸோ அப்போ தான் வந்து ஓகேன்னு அர்த்தம். அண்ட் இன்றைக்கி லஞ்ச் நான் என்ன பண்ணியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் அண்ட் பப்படம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். அண்ட் இன்றைக்கி இப்படி தான் நாள் போச்சு. அண்ட் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வந்து இந்த முருகனுக்கு உகந்த இந்த பௌர்ணமி விசாகத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.